செகண்ட் எடிஷன் ஆஃப் அவார்டு வந்து பிடி தியாகராய கலையரங்கத்தில் கொடுக்கும் பொழுது அதில் சில பர்டிகுலர்லி கவர்மெண்ட்டில் சிறப்பாக செய்யக்கூடிய சோஷியல் சர்வீஸாக இருக்கட்டும், இல்லை பப்ளிக் சர்வீஸாக இருக்கட்டும், இல்லை ஹியூமனிடேரியன் சர்வீஸாக இருக்கட்டும், அந்த அவார்டுக்கு என்ன எடுத்து அவங்கள கௌரவிக்க சொன்னாங்க. அது ரொம்ப பெருமையாக இருக்குது. Not only that, இப்போ அவார்ட்ஸுங்கிறது வந்து இப்போ பல்வகையான அமைப்புகள், பல்வகையான அவார்ட்ஸ், மோர் தென் த அவார்ட்ஸ் வந்து அது ஜென்ரலாக இன்ஸ்பயர்ஸ் ஒன் ஒரு பல ஃபேஸ்லெஸ் இண்டிவிஜுவல் அவங்க தன்னலமற்ற இதோட செய்யும்போது அவங்களுக்கு ஒரு பாராட்டுன்னு வருது. இன்னொன்று அதில் கலந்து மற்றவங்களுக்கு தெரியும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக அமையுது. அதனால தான் more the awards more merrier அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இல்லாட்டா ஏதாவது ஒரு இரண்டு அவார்டுகள் மட்டுமே ஒரு ஆண்டில் சிலர் கொடுக்கும் பொழுது பலருக்கு வந்து அந்த என்கரேஜ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, இன்னொருத்தருக்கு இன்ஸ்பிரேஷன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. அந்த வகையில் தான் இந்த செகண்ட் எடிஷன் மிக சிறப்பாக இருக்குங்கிறது, அவார்டீஸும் மற்றவங்களை இன்ஸ்பயர் பண்ணுவாங்கங்கிறதும் அவார்டீஸ்க்கும் ஒரு திருப்தியாக இருக்குங்கிறது நான் நம்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Hello, I'm Dr. Tamilarsi here. Thank you so much for giving this award. மணி அண்ணனுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். Because total தமிழ்நாட்டில் சர்ச் பண்ணி யாருக்கு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த விதத்தில் very much thank you so much.
Yeah, hi, good evening to everyone. Thank you, National Youth Development Protection. கேக்குதா? கேக்குதா? Thank you, National Youth Development Protection Council, for recognizing me and giving this award. Thank you so much.
சொல்லுங்க. ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஈஸ்வர். Second edition of National Youth Development Protection Council அவங்களோட அவார்ட் ஃபங்க்ஷன் என்னை ஸ்பெஷல் இன்வைட்டியாக இன்றைக்கி இன்வைட் பண்ணதில் நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். அண்ட் மணிசங்கரை பற்றி சொல்லணுன்னாக்கா, கிரேட் சோஷியல் ஆக்டிவிஸ்ட். நிறையா விஷயங்கள் நிறையா பேருக்கு, மேட் பி ஆன் எஜுகேஷனாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஒர்க் வைஸாக இருக்கட்டும், நிறையா இடத்துல அவர் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி அவர் வந்து இன்னும் மேலும் மேலும் நிறையா அவார்ட் ஷோஸ் அவர் இது பண்ணணும், நிறையா சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் அவர் இண்டிவிஜுவல் பண்ணணும். So that's about it. Thank you so much and all the best. நன்றி.
வணக்கம், நான் சசிலையா பேசுகிறேன். இன்னைக்கு நேஷனல் யூத் கவுன்சிலேருந்து மணிசங்கர் அவங்களுடைய டீம் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதுவும் இன்னைக்கு தமிழகத்தில் மட்டும் கிடையாது, பல்வேறு பகுதிகளில் இருந்து சிறப்பாக பணிபுரிந்த நிறைய பேருக்கு நிறைய விருதுகள் கொடுத்து அவங்கள சமுதாயத்தில் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள் அந்த குழுவிற்கு. இதே மாதிரி செகண்ட் எடிஷன் மட்டும் கிடையாது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவதுன்னு அவங்களுடைய பணிகள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். வாழ்த்துக்கள், நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று உலக அன்னையர் தினம். இந்த அன்னையர் தினத்தில் அகில இந்திய இளைஞர் கூட்டமைப்பு சார்பாக சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட, புறம் தள்ளப்பட்ட, சமூக ஏற்ற தாழ்வுகளில் பாகுபாடு பார்க்கப்படும் சூழலில் அவற்றிற்கெல்லாம் சேவை செய்து மாணவர்களாக இருக்கட்டும், மற்ற இளைஞர்களாக இருக்கட்டும், சமூகத்தில் நலிவடைந்த விதவை மற்றும் ஆதரவற்றோர்களுக்காக சேவை புரிந்தோரை தேர்வு செய்து, அது இங்கு மட்டுமல்லாமல் மாநில அளவில், தேசிய அளவில் தேர்வு செய்து சமூக பணியாற்றும் நபர்களை கண்டறிந்து அவர்களுக்கு இந்த அன்னையர் தினத்தில் கௌரவ பட்டம் வழங்கிய இந்த யூத் கமிட்டிக்கும் அதனுடைய நிறுவனர் தம்பி RSS மணி உள்ளிட்ட அத்துணை குழுமங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு எனக்கு இந்த ஒரு அவார்டினை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நான் சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக என்னுடைய தலைவர், என்னுடைய அரசியல் அப்பா ஆசான் தலைவர் எழுச்சி தமிழர் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டு வார்த்தை பேசு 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 பேசு. சரி, நன்றி, thank you.
வணக்கம். ப்ரொடக்ஷன் கவுன்சில் சார்பாக அனைத்து துறைகளிலையும் கலைத்துறைகளிலையும் சாதிக்கக்கூடிய நபர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி இங்கே மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்விலே எனக்கு சமூக ஆர்வலருக்கான விருதை வந்து தயார் செய்து இங்கே கொடுத்திருக்கிறார்கள். முதல்ல வந்து திருநர் மக்களுக்காக அங்கீகாரம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு முக்கியம். அந்த அங்கீகாரமாக இந்த விருதை நான் வந்து கருதுகிறேன். மேடைங்கிறது வந்து விளிம்பு நிலை மக்களுக்கு எட்டாக்கனியாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் இந்த விருதை வந்து என்னை போன்ற இருக்கக்கூடிய திருநர் மக்கள் சமூகத்திற்கு தெரியாத நபர்களுக்கு வந்து இன்னைக்கு இந்த மேடை எங்களை வந்து தெரிய வச்சிருக்கு. ஸோ அந்த விருதை வழங்கிய நேஷ்னல் யூத் கவுன்சில் ப்ரொடக்ஷன் சார்ந்தவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
போலாமா? வணக்கம், நான் திவ்யா கிருஷ்ணன். கேக்குதா? வணக்கம், நான் Divya Krishnan. National Youth Development Protection Council விருது வழங்கும் விழாவிற்காக வருகை தந்திருக்கேன். விருது வாங்க வந்தவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நானும் இதில் விருது வாங்குறேன். அதுக்கு என்னுடைய நன்றியை மணிசங்கர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வேற ஏதாவது இருக்கா? பக்கா ஓரளவுக்கு வந்துருச்சா?
எல்லாருக்கும் வணக்கம். So National Youth Development Protection கவுன்சிலில் இந்த ஈவெண்ட்டுக்கு நான் வந்து ஆங்கர் பண்ணியிருக்கேன் and I am so privileged and thank you so much to Maniyan அவர்கள். ஸோ எனக்கு வந்து இந்த ஆர்கனைசேஷனோட மோட்டிவே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு என்னை வந்து ஆங்கராக சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த மாதிரி இவங்க நிறைய ஷோஸ் பண்ணணும், இன்னமும் வந்து கிரேட்டர் ஹைட்ஸ்க்கு போகணும் அப்படின்ட்டு நான் வந்து மனசார வேண்டிக்கிறேன். அண்ட் இந்த ஒரு ஈவினிங்கில் நான் இங்கே வந்து ஹோஸ்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் கலந்து பேசி உரையாடி நிறைய பேரை பற்றி தெரிஞ்சுட்டு தான் நான் போகிறேன். ஸோ இதுவே வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் பார்க்குறேன். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். National Youth Protection Council Mister Mani Shankar and team வந்து இன்னைக்கு வந்து achievers award, inspiring achievers award வந்து நடத்தி இருக்கோம் இங்கே. அதுக்காக நான் ஒரு ஸ்பெஷல் கெஸ்டாக வந்திருக்கோம். இன்னும் மேலும் மேலும் இந்த மாதிரி நிறைய அவார்டு ஃபங்க்ஷன் யூத்துக்காக நிறைய ப்ரொடெக்ஷன் கவுன்சிலுடைய ஹெல்ப்பால் நிறைய விஷயங்கள் பண்ணுறதுக்கு மணிசங்கர் அண்ட் டீமுக்கு வாழ்த்துக்கள். Thank you.
Hello, hi, start பண்ணலாமா? ஹலோ, ஹாய் எவ்ரிவன். என் பேர் வந்து குன்வந்தி ஜெயின். ஸோ எனக்கு இங்கே அவார்டு கொடுத்துருக்காங்க இன்னைக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ளஸ் இந்த மாதிரி நிறைய ஃபீமேல்ஸ், இன்ஸ்பயர் ஆகிற ஃபீமேல்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாரும் பக்கத்துலேயும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. And thanks to Mani and this association. இதே மாதிரி நிறைய பண்ணிட்டே வாங்க. எங்களை மாதிரி யங் ஆண்டர்பிரினர்ஸ் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டே வாங்க. Thank you so much.
அண்ணா, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரையும் பார்த்தது. அண்ட் நான் வந்து இந்த நம்மளோட நேஷ்னல் யூத் டெவலப்மெண்ட் ப்ரொடெக்ஷன் கவுன்சிலுக்கு நான் வந்தேன். ஸோ எனக்கும் ஒரு அவார்ட் தந்திருந்தாங்க இன்னைக்கு. ஸோ ரொம்ப நன்றி அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா அந்த யூத் செக்டாரை வந்து ஒரு டெவலப் பண்ணணும், அவங்களுக்குள்ள ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து பேஸ். ஸோ அந்த பேஸை வந்து இவங்க எல்லாரும் கரெக்டாக பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள். உங்களோட இந்த ஒரு பெரிய முயற்சியில் நான் ஒரு சின்ன பங்களிப்பாக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் இங்கே இருக்கிற எல்லாருக்குமே நன்றி. Thank you so much. ஓகேவா?
ப்ரோ, நீங்க கேளுங்க. அதை இப்போ அவங்கள கேட்டீங்களா? இவரு கேளுங்க.
அண்ணா, எதனா சொல்லுங்க அண்ணா. தம்பி கிட்ட ஏதாவது கேட்கணும்னா கேளுங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா. ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா, thank you.
அனைவருக்கும் வணக்கம். இந்த award by National Youth Development Protection Council வந்து ஃபார் பிஸ்னஸ் அச்சீவ்மெண்ட் வாங்கினதுக்கு வந்து ரொம்ப I'm very humbled and thank you so much to this organisation for considering me. அதே மாதிரி வந்து my congratulations to all the other categories of awardees. இது உண்மையிலேயே it encourages us. And நம்ம one thing which I keep in mind is whenever we are doing business, inclusive growth அப்படின்னு இருக்கு இல்லையா? நம்ம எல்லாரையுமே வந்து எல்லா வர்க்கத்துக்காரவங்களையுமே வந்து ஒரு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் வந்து எப்பயுமே வச்சுப்பேன். ஸோ அதனால் வந்து ஆல் ஆஃப் you எல்லாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணாக்கா இன்னும் நிறைய மனிதநேயம் வளர்றதுக்கு நல்ல.
இந்த National Youth Development Protection Council வந்து ரொம்ப, அதாவது மக்கள் சேவையே மகேசன் சேவை அப்படிங்கிற மாதிரி வந்து சமூக சீர்திருத்தத்துக்கு யாரெல்லாம் மிக கடுமையாக உழைச்சி நல்ல விஷயங்களை போதிச்சிட்டு இருக்காங்களோ அவங்களையெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்கள ஊக்குவிக்கும் விதமாக வந்து நிறைய வந்து அச்சீவர்ஸ் அவார்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நானும் ஒரு அவார்டு கொடுக்க தான் வந்தேன். ஆக்சுவலாக இங்கே வாங்க வர்றது தான் ரொம்ப பெருமையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னா அவ்வளோ சாதிச்சிருக்கிற ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஆனந்த கண்ணீரே வர அளவுக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலாக இருக்குது. அதுவும் வந்து இன்றைக்கி அன்னையர் தினம். ஸோ அன்னையர் தினம் அதுவுமா இவ்வளோ ஒரு நல்ல நாளில் வந்து எப்படி இவ்வளோ டேலண்ட்ஸை கண்டுபிடிச்சி எல்லா ஊர்கள்லேருந்துமே வந்திருக்காங்க. அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள ஊக்குவிக்கிறாங்க. ஸோ இது எல்லா வருடமும் நடக்கணும். அவங்களுக்கு இவங்க கொடுக்க அவார்டு கொடுக்குறவங்க ப்ளஸ் இந்த ஃபங்க்ஷன் நடத்துகிறவங்க எல்லாருடைய நோக்கமும் பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து என்ன சொல்கிறது, திருமூலர் வாக்கு மாதிரி வந்து நல்லதை போற்றணும், நல்லதை கொண்டாடணும், நல்லது செய்யணும், நல்லவை பரப்பணும் அப்படிங்கிறது தானே இருக்கே தவிர வேறு எந்த செகண்ட் தாட்டுமே இங்கே கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட இந்த நேஷ்னல் வந்து யூத் டெவலப்மெண்ட் ப்ரொடக்ஷன் கவுன்சிலை வந்து நம்ம பாராட்டுவோம், வணங்குவோம். எல்லா நாளுமே அன்னையர் தினத்தை கொண்டாடணும். அன்னைங்கிறவங்க எல்லா நாளுமே போற்றி புகழப்பட வேண்டியவங்க. அது அன்னையர் தினமாக இருக்கட்டும், ஃபாதர்ஸ் டேவாக இருக்கட்டும், எல்லா தினமுமே அது மாதிரி எல்லா நாட்களுமே இந்த நல்லது செய்கிறவங்கள நம்ம ஒவ்வொரு செகண்டும் கொண்டாடிட்டே இருக்கணுங்கிறது தான் இந்த அச்சீவர்ஸ் அவார்டோட நோக்கம். ஸோ அந்த விழாவில் பங்கு பெற்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you so much. எல்லா வருஷமும் வந்து எல்லாரையும் ஊக்குவிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். Thank you.